கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே தொடர்ச்சியாக கர்த்தருடைய வார்த்தை நாங்கள் தியானிப்போம். பாருங்க, ஒரு காரியத்தை நாங்கள் பார்த்தோம். ஆண்டவர் வந்து மோசேயை பார்த்து சொல்லுகிறார், ஆஹ் கோலை உன் கையில் இருக்கிற கோலை தரையிலே போடுன்னு சொல்லி. அப்போ போடும் போது பார்த்தீங்கன்னா மோசே எதிர்பார்க்காத ஒரு காரியம் நடந்தது என்னென்றா, அந்த கோல் வந்து சர்ப்பமாக மாறிவிட்டது. அப்ப ஏன் ஆண்டவர் வந்து அந்த கோலை சர்ப்பமாக மாற்றினார்ன்னு சொல்லி நான் கடந்த முறை பார்த்தோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், வந்து பிசாசானவன் வந்து எப்படியா அவன் தந்திரம் உள்ளவன். அப்ப அவனுடைய தந்திரத்தை நாம் அறிந்து கொள்வதற்காக, அந்த தந்திரம் நமக்கு தெரிஞ்சிருப்பதற்காகத்தான் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், கையில் இருந்த கோலை நிலத்திலே போட சொல்லி அது சர்ப்பமாக தேவன் தான் மாற்றினார். பாருங்க, அவர் தான் சகல அதிகாரம் உள்ள தேவன். அப்ப அவர் வந்து இதன் மூலமாக நமக்கு ஒரு காரியத்தை கற்றுத்தர அவனுடைய தந்திரத்தை இனம் கண்டுபிடிப்பதற்காகவும் நாம் அதை எச்சரிக்கப்படுவதற்காகவும் தான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் அந்த கோலை சர்ப்பமாக மாற்றினார். அப்ப இதுதான் நாம கற்றுக்கொள்ள போகிறோம். அவனுடைய தந்திரம் என்ன, எப்படியான வழியில அவன் நம்மை அவனை நம்மை நம்மை வஞ்சிப்பான்னு சொல்லி நாம வந்து தியானிக்க போகிறோம். பாருங்க, இயேசு வரும்போது அவருக்கு முன்பாக நான் ஒரு கற்புள்ள கன்னியா இருக்க வேண்டும். அதான் வந்து கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். அப்பா பிசாசு என்ன செய்வான்டா, நம்முடைய கற்பை கெடுக்க பார்ப்பான். அதான் நாங்கள் போன முறை பார்த்தோம். நாம் வந்து கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமிக்கப்பட்டிருக்கிறோம் சொல்லி பவுல் சொல்லுகிறார். அப்ப நாம் வந்து கவனமா இருக்க வேண்டும். பாருங்க, சர்ப்பத்தினுடைய தந்திரத்தை நான் அடையாளம் கண்டுபிடிப்பதற்காகத்தான் தேவன் அந்த கோலை சர்ப்பமாக மாற்றினார். அப்ப அதான் நாங்க பார்க்க போகிறோம். பாருங்க, எப்படி என்று சொன்னால் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. பாருங்க, இந்த காரியத்தை நாங்க பார்க்கும்போது ரெண்டு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கிறது. ஒன்று வந்து பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க நமக்கு திராணி உண்டாக வேண்டும். அதாவது கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க நமக்கு திராணி உண்டாக வேண்டும். ரெண்டாவது வந்து தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஆக அப்ப பிசாசுடைய தந்திரத்தை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பாக பாருங்க, ரெண்டு காரியத்தை ஆவியா நமக்கு கற்றுத்தர விரும்புகிறார். ஒன்று, பிசாசு தந்திரத்தோடு எதிர்த்து நிற்க நமக்கு திராணி உண்டாக வேண்டும். அப்ப எல்லாராலும் அது முடியாது. அவன் திராணி வந்து நமக்கு உண்டாக வேண்டும். ரெண்டாவது வந்து தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ள வேண்டும். அப்ப ஒரு போராளி யுத்தத்துக்கு போகும்போது வெறும் கையோடு போக மாட்டான். அவன் வந்து கையில ஆயுதத்தை வைத்திருப்பான். அப்ப அந்த ஆயுதம் எப்படி பாவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த போராளிக்கு தெரியும், அந்த சோல்ஜருக்கு தெரியும். சும்மா வந்து ஒன்றும் தெரியாம போக மாட்டான், அதை பத்தி நல்லா தெரியும் அவர்கள். அதே போலத்தான் வந்து நாம் மாம்சம் ரத்தத்தோடு நமக்கு போராட்டம் இல்லை. அதான் வேதம் சொல்லுகிறது என்றால், ஏனென்றால் வந்து துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டல பொல்லாத சேனைகள், அதான் ஆவியின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அப்ப பாருங்க, அப்ப நம்முடைய போராட்டம் பார்த்தீங்கன்னா ஆவிகளோடு, இந்த உலகத்தில் இருக்கிற அசுத்த ஆவிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அப்ப அதனால தான் அவனுடைய தந்திரம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். பாருங்க, ஒரு போராளி சில அவர்களுக்கு வந்து சில பேர் அந்த எதிராளுடைய தந்திரம் அவங்க தெரிஞ்சு வச்சிருப்பார்கள். அதான் நான் தந்திரம் தெரிஞ்சிருக்க வேண்டும் நமக்கு. மற்ற நம்முடைய ஆயுதத்தை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அதான் நாங்க பார்க்க போகிறோம். முதலாவது நாங்க பார்க்க போகிறோம் என்னன்னா, பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உண்டாக வேண்டும். அதான் முதல் நாங்க இப்ப பார்க்க போகிறோம். ஒரு எதிரியை எதிர்க்கிறதுக்கு முன்பாக அவனுடைய பலன் எது, அவனுடைய பலவீனம் என்ன, அவனுடைய தந்திரம் என்னன்னு சொல்லி முதல் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதான் நார்மல் ஒரு உலக ரீதியா பார்க்கும்போது அவன் யுத்தத்துக்கு போகும்போது அவன் பாப்பா அவனுடைய தந்திரம் எப்படிப்பட்ட தந்திரம், சோ இந்த காரியம் எப்படிப்பட்டன்னு சொல்லி அவன் அவனுடைய பலவீனம் என்ன, அவனுடைய காரியம் என்ன சொல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் வடிவாக தெரிஞ்சு வச்சிருப்பார்கள். அதே போலத்தான் வந்து யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்பாக நம்முடைய எதிரிலாகிய பிசாசானவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய தந்திரம் என்ன, அவனுடைய காரியம் என்ன, எப்படியான முறையில் நம்மை வஞ்சிப்பான்னு சொல்லி நாம் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டும். அதான் முதல் நாங்க பார்க்க போகிறோம். பிசாசின் தந்திரம் என்னன்னு சொல்லி நாங்க பார்க்க போகிறோம். முதல் காரியம் வந்து பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை சொல்லுகிறது. சோ முதல் காரியம் வந்து ஏற்கனவே நாங்கள் வாசிச்ச வா காரியம்தான். பாருங்க, முதல் பிசாசு தந்திரம் என்னென்றால் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம் ஏற்கனவே வாசிச்ச வசனம். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றி உண்மையை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். அப்ப முதல் காரியம் அவனுடைய காரியம் என்னென்றால், அவனுடைய சர்ப்பத்தின் தந்திரம் என்னென்றால், என்னுடைய மனது கிறிஸ்துவை பற்றி உண்மை நின்று விலகும்படி கெடுக்க பார்ப்பான். அதான் அவனுடைய தந்திரம். பாருங்க, திரும்ப நான் சொல்லுகிறேன், முதல் அவனுடைய தந்திரம் என்னென்றால் என்னுடைய மனது கிறிஸ்துவை பற்றி உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படும். அப்படி முயற்சிப்பான் அவன். பாருங்க, அதான் சொல்லப்பட்டிருக்கு. அவன் என்ன செய்வான் என்றால், அவனுடைய தந்திரத்தை எப்படி செய்வான் என்றால், ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். பாருங்க, அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம். அப்ப முதல் காரியம் அவன் என்ன செய்வான் என்றால், சபையை என்ன செய்வான், அவன் அவனுடைய தந்திரம் என்றால் சபையிலே வந்து கலப்பான போதனையை சபைக்குள் கொண்டு வருவான்.
அவன் செய்கிற முதல் தந்திரம் என்னென்றால், கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமல்ல, அது மனுஷனுடைய போதனையும் அதுக்குள் வந்து கலந்து கொள்ளும். ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்கிறேன் பாருங்க, பாலிலே தண்ணீர் கலப்பது போல, தண்ணீர் கலந்தால் அது பால் பாலாகத்தான் தெரியும். ஆனா தண்ணீர் அதுக்குள்ள கலந்திருக்கிறது. அப்ப பால் பா-, பார்க்கும்போது பாலாகத்தான் தெரியும். அதே போலத்தான் பிசாசு அவனுடைய தந்திரத்தினால் என்ன செய்வான் என்றால் கலப்புள்ள போதனையை கொண்டு வருவான். அதான் சொல்லப்பட்டிருக்கு கர்த்தருடைய வார்த்தை, அநேகரை போல. அப்ப என்னண்டா, சபைகளிலே அநேகர் என்ன செய்வார்கள் என்றால் அவர்கள் தேவ வசனத்தை கலப்பாய் என்ன செய்வார்கள், பேசுவார்கள். அப்ப சபையிலே பிரசங்கங்கள் எப்படி இருக்கும் என்றால் மனுஷனுடைய போதனை கொஞ்சம் வரும், தேவனுடைய வார்த்தையும் கொஞ்சம் வரும். ஏனென்றால் மக்கள் வந்து அஹ், டக்குன்னு கண்டுபிடிப்பார்கள் தானே. அதனால தான் என்ன செய்வாங்கன்னா மனுஷனுடைய போதனையை கர்த்தருடைய வார்த்தையை வச்சு தங்களுக்கு ஏற்ற விதமாக மக்களை வஞ்சிக்கத்தக்க விதமாக பிசாசு என்ன செய்வான் என்றால் ஆஹ், ஊழியர்களை பயன்படுத்துவான். அதான் இன்றைக்கு அதிகமா சபைகளே காணப்படுகிறது. பிழையான உபதேசங்கள், கர்த்தருடைய சத்தியத்துக்கு விரோதமான உபதேசங்கள், பிழையான ம-, மனிதனுடைய போதனைகள், உலக வழிபாடுகள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அஹ், கர்த்தருடைய வார்த்தையாக பிரசங்கிக்கப்படுகிற சபைகளிலே பாருங்க. அப்ப சொல்லப்பட்டிருக்கின்றா நாம் எப்படி பேச வேண்டுமா, கர்த்தருடைய வார்த்தை துப்புரவாகவும் அடுத்தது தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும். அதாவது நானாவே யோசிச்சு இப்படி சொன்னா சரியா இருக்கும், இப்படி சொன்னா மக்கள் கேட்பார்கள், இப்படி சொன்னால் சொ-, செய்யலாம்னு சொல்லி நாமாவே யோசிச்சு பேசுவதில்லை. அது எப்படி இருக்கணுமா, கர்த்தர் அந்த துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும். அப்ப கர்த்தர் என்ன சொன்னாரோ அதே சொல்லுவது, அதான் துப்புரவு, துப்புரவான வார்த்தை. அப்ப அதுக்குள் என்னோட ஐடியா கொஞ்சம் வந்தால், கர்த்தருடைய வார்த்தையோட என்னோட ஐடியா, என்னுடைய அனுபவம், என்னுடைய காரியம் கொஞ்சம் அதுக்குள் வந்தால் அது கலப்புள்ளது. அப்ப துப்புரவான வார்த்தை என்னன்னு சொன்னா தேவனாலே அதை வர வேண்டும் அந்த வார்த்தை, அதான் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும், அடுத்தது கிறிஸ்துவுக்குள் எப்படியா தேவ சந்நிதியிலே பேசுகிறோம். அப்ப நான் ஒன்று மறக்க கூடாது என்னென்றால் கிறிஸ்துவுக்குள் இருந்து பேச வேண்டும். கிறிஸ்து சொல்லுவதே தான் சொல்ல வேண்டும். நம்முடைய வார்த்தை அதுக்குள் வரவே கூடாது. அதுக்குள்ள கிறிஸ்து சொன்ன வார்த்தை தான் நாங்க பேச வேண்டும். பாருங்க, கிறிஸ்து சொன்ன காரியத்தை அதை அப்படி மா-, மா-, மாத்தாம அங்க கொஞ்சம் மாத்தி இங்க கொஞ்சம் மாத்தி அப்படி இல்லாம கிறிஸ்து சொன்ன வார்த்தையை தான் நாம் பேச வேண்டும். அதான் தேவ சந்நிதியிலே நாம் பேச வேண்டும். நான் மறக்க கூடாது. தேவ சந்நிதி நான் நிக்கிறேன், தேவ சமூகத்துல நிக்கிற மனுஷன் நான். ஆகவே கர்த்தர் சொன்ன வார்த்தை தான் நான் பேச வேண்டும். இன்றைக்கு எவ்வளவு பேர் துணிகரமாக, அஹ், தங்களுடைய சொந்த வார்த்தைகளையும் கர்த்தருடைய வார்த்தையும் சேர்த்து பிரசங்கிக்கிறார்கள் இன்றைக்கு. அதனால் தான் பார்த்தீங்கன்னா மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். இது பிசாசுடைய வஞ்சனை, அவனுடைய தந்திரம் இது. அநேக கிறிஸ்தவர்கள் பின்வாங்கி போவதற்கு காரணம் இதுதான். பிசாசு இந்த, இந்த காரியத்தை, இந்த தந்திரத்தை அவன் பயன்படுத்துகிறான். பிழையான உபதேசங்கள் மூலமாக கலப்பான வார்த்தை சபைகளுக்குள் கொண்டு வருகிறான். ஜனங்கள் கேட்டுட்டு அதை கை கொள்ளுகிறார்கள், பிழையான காரியத்தை கை கொள்கிறார்கள். இதனாலே என்ன நடக்குதுன்னா கர்த்தருடைய கோபாக்கினை ஜனங்கள் மீது வரும் வந்து விட்டுரும். பாருங்க, பிழையான உபதேசம் உங்களுக்கு தெரியும். பிலேயாமின் உபதேசம் ஜனங்களை பாவம், பாவம் செய்ய வைத்த உபதேசம்.
அப்ப கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் வந்தது. அதே போதான் பிசாசு என்ன செய்வான்னு நம்மை வஞ்சிப்பான். ஆக மிகவும் எச்சரிக்கையா இருங்க மக்களே. ஆகவே இன்றைய கடைசி காலமா இருக்கிறபடியால் கர்த்தருடைய கோபாக்கன் உங்கள் மேல் வருவதற்காக நீங்க எல்லாம் ஆண்டவருடைய பேராலே சொல்லுகிற எல்லாத்தையும் நீங்க நம்பக்கூடாது. நீங்க கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு நீங்க பார்க்க வேண்டும். ஆவியானவர் உங்களுக்கு இருந்தால் அதை உணர்த்துவார், இது பிழையான உபதேசம் என்று சொல்லி. அப்ப அதைத்தான் நீங்க பார்க்க வேண்டும். நீ பாருங்க, இன்றைக்கு கலப்பாய் பேசுகிறார்கள். இன்றைக்கு பாருங்க, எண்பது வீதம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஊழிய காரியத்தை சொல்லி வந்து பிரசங்கிப்பார்கள். தங்களுடைய ஊழிய அனுபவங்கள், தாங்க செய்த காரியங்கள், அதுதான் இன்றைய பிரசங்கமா போய் கொண்டிருக்கும். ஆனா தேவனுடைய வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சபைகளில் இல்லை. அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுக, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்க. அப்ப ஏன் இன்றைக்கு சபையிலே விடுதலை இல்லை? என்ன கலப்புள்ள வார்த்தையை போதகர்கள் பிரசங்கிக்கிறார்கள். சபையிலே கலப்புள்ள வார்த்தைகள் இருக்கிறபடியினால் ஜனங்களுக்குள் விடுதலை இல்லை. அப்ப துப்புரவான வார்த்தை வந்தால்தான் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப அந்த வார்த்தை, துப்புரவான வார்த்தை, அது எனக்குள் வரும்போது அது என்ன செய்யும்? எனக்கு ஒரு விடுதலை தருகிறது. இன்றைக்கு பாருங்க, ஜனங்கள் வார்த்தையை கேட்கிறார்கள், விடுதலை இல்லை. அதே கசப்பு, அதே பொறாமை, ஏதோ பாவ பழக்கத்திலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். பாருங்க, வாயை திறந்தா பொய் பேசுவார்கள், துணிகரமாக பாவம் செய்கிறார்கள். அப்ப ஏன் விடுதலை இல்லை? ஏனென்றா கலப்புள்ள வார்த்தை கேட்கிறார்கள், அதனால் அவர்கள் விடுதலை இல்லாமல் போயிருக்கிறது. ஆனா உண்மையா கர்த்தருடைய வார்த்தையின் துப்புரவான வார்த்தை தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாக பேசும்போது உடனே உணர்த்து வைக்கப்பட்டு மனம் திரும்புவார்கள். பாருங்க, பேதுருவான் பார்த்தீங்கன்னா அந்த பெந்தகோஸ்து நாளில் அவர் எழுந்திருந்து அவர் என்ன செய்தார்? பிரசங்கித்தார். அவர் தன்னுடைய அனுபவத்தை சொன்னாரோ? இயேசுவோடு கூட அவர் இருந்தார், கூட நடந்தார், அவர் செய்த அற்புதங்களை சொன்னாரா? இல்ல, ஒன்றும் சொல்லவில்லை. அவர் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்ட தீர்க்கதரிசன புத்தகத்திலிருந்தும் சங்கீதத்திலிருந்தும் அவர் பிரசங்கித்தார். மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். எப்படி ரட்சிக்கப்பட்டார்? இதயத்தில் குத்துண்டவர்களாய் மனம் திரும்பினார்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா துப்புரவான வார்த்தை. இன்றைக்கு அது இன்றைக்கு சபைகளில் இல்லை. துப்புரவான வார்த்தை, கலப்புள்ள வார்த்தைகள் தான். ஊழியக்காரருடைய அனுபவங்களும் அவருடைய சாட்சிகளும் சொல்லி அப்படியே போய்கொண்டிருக்கிறது. அதனால் ஜனங்களுக்குள் வந்து ஆர்வமாய் கேட்பார். கதை சொன்னா ஆர்வமாய் ஜனங்கள் கேட்பார்கள், அதோடு போயிரும் எல்லாம். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில மனம் திரும்புதல் இருக்காது. அதான் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நாம் என்ன செய்ய, துப்புரவாக நாம் பேச வேண்டும். தேவன் தருகிற பிரகாரமாக நாம் சொல்ல வேண்டும். ஸோ நாளைக்கு மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.